பூமியில் நாம் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி நாடகம் ஆடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன்?
ச்சே, எங்கே மிஸ் ஆயிருக்கும்?
ஹலோ.
ஹலோ.
டேய், எங்கடா இருக்க?
ஆ சொல்லு மச்சான்.
உன் பர்ஸு எதுவும் மிஸ் ஆச்சா?
ஓண்டா பேசத்தாங்க இல்லை தேடிக்கிறேன்.
உன்னோட ஃபோட்டோ போட்டு ஃபேஸ்புக்கில் பர்ஸ் ஒன்று கண்ணு எடுத்துருக்கிறான்னு சொல்லி ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காரு. அவர் நம்பர் அனுப்பட்டுமா?
ஆ அப்படியா? சரிடா சரிடா, சரி எனக்கு அனுப்பிவிடு, நான் பார்க்குறேன். சரி thanks மச்சான், thanks. ஓகேடா.
ச்சே, ஃபோன் பிஸியாக இருக்கே, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ.
Hello bro.
ஆ சொல்லுங்கள்.
இல்லை ப்ரோ, அந்த ஃபேஸ்புக்கில் பர்ஸ் ஒன்று மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஒன்று போட்டிருந்தீங்க.
ஓமாம்.
ஓ ப்ரோ, என்னோட ஃபேஸ் தான் அது.
ஆ அது உங்களோட தானா? ஓமா, கண்ட இடத்து தான்.
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை நான் வந்துட்டு இப்படிதான் சாப்பாடு வீட்டு வந்த மாதிரி தான் மிஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்படி நிறைய பேர் கால் பண்ணிட்டாங்க. சரி, அதுக்கு நீங்கள் நேரில் வந்து உங்களோட தான் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு எடுத்துகிட்டு போங்களேன்.
அப்படியா? சரி ப்ரோ, சரி நீங்கள் லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள், நான் வரேன்.
ஆ நான் ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் இல்லை, நேரில் சொல்கிறேனே, வாயில் சொல்கிறேனே. இந்த மீராணி அபுபக்கர் ஹோட்டல், அதில் தான் இருக்கேன். அதில் டீ குடிச்சிட்டு இருக்கேன். வாங்களேன் அபுபக்கர் ஹோட்டலுக்கு.
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ, thanks.
சரி சரி வாங்க.
நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா? நலந்தானா?
ப்ரோ, அந்த பர்ஸ்க்கான தந்த எந்த தான் ப்ரோ?
ஆ பேச உங்கடானா? அது சரி, நல்ல காலமாக நமக்கிட்டா முட்டை நமக்கிட்டா மட்டும் வேறு யார்ட்டையும் போயிருந்தா பேசி இருந்தீங்க, காசு இருந்தீங்க. போகிற வழி மாவட்டத்துக்கு போனால் சாப்பாட்டில் மட்டும் இல்லை, உங்களோட பேசி சாமான் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும்பா. சரியா?
ஓம் ப்ரோ, ஓம் ப்ரோ, சொல்கிற சரிதான். நீங்கள் அது நானும் எதிர்பார்க்கல, கொண்டு வரலன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு ப்ரோ தான் தேடி பார்த்தேன், காணல.
ம் சரி செல்லுங்க ப்ரோ. பேச என்னென்ன இருந்தீங்க நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால் உங்களோட தாரதான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதா.
ஃபர்ஸ்டில் ப்ரோ 7000 ரூபா காசு வச்சேன், டிரைவிங் லைசன்ஸ், NIC, வேறு அவ்வளோதான் ப்ரோ.
ம் சரி இந்தாங்க ப்ரோ, எல்லாம் சரியா இருக்கு. கொஞ்சம் பார்த்துருங்க சரியா?
சரி ப்ரோ, எல்லாம் இருக்கு. உண்மையிலே இது ஒரு பெரிய ஹெல்ப் தான். நான் எப்பயும் மறக்க மாட்டேன் உங்களை. சரி ப்ரோ, வாரணும். Thanks sir.
அவ்வளோதானா? என்ன ப்ரோ அவ்வளோதானா?
Flashback.
எங்கே நன்மை இருந்த போதும் உலகம் அங்கே வந்து தழுவிக்கொண்டு போற்றும் நல்ல இதயம்.
ஆ ஆ சாவி உங்களுடையா? ஆ நான் இந்த அபுபக்கர் ஹோட்டல் வாங்க வாங்க.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.